சர்ச்சுக்கு வழியால் நிற்கிறோம் பாருங்கள். இந்த இடத்த இந்த இடத்துல அழகாக பாருங்க. என்ன அவர் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதான் இந்த இந்த இடத்துல அவுட்டர் பரிசுலேருந்து வீடுகள் வாங்கி விற்கிறார், வாடகை கொடுக்குறார் அண்ணன் இடம். வேறு இந்த சேர்ச்சை பாருங்கள், இது முழுமையாக இந்த சேர்ச்சை பாருங்கள் வழிவாகலாம். அதில் ஒரு ஆரண்டோடது பாருங்க, பாருங்க காட்டுறோம். இவர் அவங்கள தெரிஞ்சிருக்கு நினைக்கிறேன்னு பாருங்க. அண்ணன் தான் வந்தேன் இன்றைக்கு. எப்படி இருக்கிறீங்க அண்ணா?
நான் நல்லா இருக்கேன். நீங்கள்?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். இந்த இடத்த பார்க்க உங்களோட சேர்ந்து வந்ததுக்கு அழகாக தான் இருக்கு. என்ன நல்லா அமைதியாகவும் இருக்குது,
போய் இயற்கையோட சேர்ந்து வாழணும்னு விரும்பினால் இந்த இடம் நல்ல இடம்.
நல்ல நல்ல அமை அமைதியாகவும் நல்ல அது ம் நல்லா
ஓய், அமைதியாக வாழ்றதுக்கு இயற்கையோட சேர்ந்து வாழ்றேன்டா. அப்படியே திருப்பி இங்கே ஆற்றை காட்டுங்க, அப்படி இதாக இருக்குண்டு. அப்படி ஆற்றுக்கு அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு மாட்டு பண்ணை ஒன்று இருக்குது.
ம்
ஃப்ரெஷ்ஷாக பால் ஃப்ரெஷ்ஷாக பால் வண்டி.
வா அப்படியே தோணும்.
ஆ
ஆ இங்கே வால் ஃப்ரெஷ்ஷாக விட விற்பாங்க என்ன?
ஓய், அங்கே கறக்கிற இடத்துல போனால் கறந்த உடனே தெரியும்.
ஆ அப்புறம் என்ன? ஆ நீங்கள் இதுலேருந்து லேக் எவ்வளோ இதில் பண்ணுவீங்க? பெரிய லேக்கா?
ஓ, லேக் தேகீஸும் இருக்குது. லேக் தேகீஸும் வந்து இதுலேருந்து ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம்.
ஆ
நீங்கள் இந்த யூடியூப் சேனலுக்குள்ள போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்குள்ளே வீடியோக்கள் போட்டுருக்கேன்.
ஆ இதுலேருந்து
லேக்கு லேக்குக்கு போன வீடியோலாம் போட்டுருக்கேன்.
போட்டிருக்கோம். ஆ பாருங்கள், இதில் இருந்து ஒரு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி நிமிஷத்தில் ஒரு லே ஒரு குளம் மாதிரி, குளம் லேக்குண்டா குளம் அந்த இருக்கலாம். அந்த இடத்துல முழு பேரும் இந்த வெயில் காலத்தில் வந்து குளித்து இந்த இடத்த பாருங்கள். நாங்கள் இப்போ போய்க்கிட்டு இருக்கிற இடத்த பாருங்கள். இந்த அண்ணன் முன்ன ஒரு இந்த ஒரு சின்ன ஒரு ஆரண்டு ஓடுது. அங்கால பாருங்கள் மாட்டு பண்ணை ஒன்று இருக்குது அங்கால தூரத்தில். உண்மையில் ஒரு அமைதியான இடம். அமைதியாக வயசு போட்டு வந்து அமைதியாக இருந்துடலாம் போல.
இப்படியே கூடுதலான வீடியோக்கள் பார்க்கணும், என்னுடைய நான் போடுற வீடுகள் இந்த வீடியோக்கள் பார்க்கணும்னு சொல்லி சொன்னால் என்னுடைய யூடியூப் சேனலுக்கு போனீங்கன்னா பார்க்கலாம்.
ஆ
எஸ் எம் பிரதர்ஸ் பிரான்ஸ் எங்களுடைய யூடியூப் சேனல் இந்த பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் எஸ் எம் பிரதர்ஸ் பிரான்ஸ். அதுக்குள்ள நான் போடுற வீடுகள் இந்த வீடியோக்கள், இப்படி இயற்கையான இதுகள், கூடுதலான விஷயங்கள் அந்த சேனலில் போடுறோம் நாங்கள்.
ம்
நீங்கள் அதையும் விருப்பம் வேண்டாம் போய் பார்க்கலாம்.
அந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கன்னா இப்போ அண்ணன் இவர் என்னென்னு சொன்னால், இவர் இங்கே அவுட்டர் பரிசு பக்கம் வீடுகளை குறைஞ்ச விலையில் மலிவான விலையில் எடுத்து விற்கிறார். நீங்கள் விருப்பம் உள்ள நீங்கள் கட்டாயம் வந்து இந்த இடத்த பாருங்கள். என்ன கனவுல இல்லை, நான்லாம் மூணு மணி நேரத்துக்குள்ளே இங்கே வந்து நான் காலையில் எட்டு ரொம்ப குளிக்க நான் இங்கே பதினொன்றரைக்கெல்லாம் வந்துட்டேன். அந்த இதில் எங்களுக்கும் ஒரு பொழுதுபோக்குக்காக சும்மா நாங்களும் வந்து இந்த இடத்த பார்த்து கட்டாயம் பார்த்துட்டு போயிருக்கிறோம். நிச்சயமாக ஒரு முடிவு எடுத்திருப்போம். அது கடைசியில் உங்களை சொல்லுவோம். நாங்கள் அது எவ்வளோ நான் சொல்ல இயலாது. அந்த காணொலி காட்டுவோம் அடுத்தடுத்த கிழமையில் வரும் நினைக்கிறேன் உங்களுக்கு.
இப்போ இவ வந்திருக்கிற இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பரிசுல இருந்து வாரண்டா மூன்று மணித்தியாலம் இந்த இடங்கள்லையும் இருக்குது. அப்படி இல்லைன்னு சொன்னால் பரிசுல இருந்து ஒரு மணித்தியாலம் ஒன்றரை மணித்தியாலம் தூரங்கள்லையும் வந்து வீடுகள் இருக்குது. நீங்கள் யூடியூப் சேனலுக்குள்ள போய் பார்த்தீங்கன்னா தெரியும்.
இப்படி வாங்க கிட்ட ரோடி ரெண்டு எடுப்போம் தெரியும் மேலே இவர் பாருங்கள். இவர் ஒரு வீடுகள் அடுத்தடுத்து இங்கே அவுட் ஆஃப் பரிசு குறைஞ்ச விலையில் தனக்கு சின்ன வருமானத்தை வச்சு உதவி செய்துன்றிருக்கிறார். எங்களை தமிழ் மக்கள் விரும்பின நீங்கள் இங்கால வந்து இயற்கையோடு இருக்க விரும்புகிற நீங்கள் நிச்சயமாக இங்கே வந்து நல்லா இருக்குது. எனக்கு இந்த இடம் நல்லா பிடிச்சிருக்கு, நல்லா பார்த்துருக்கேன். நான் ஒரு வீடு பார்த்துருக்க பார்க்க தான் வந்தேன். நான் அநேகமாக காய்ச்சிருக்கோம். உங்களுக்கு ஒரு கிழமை ரெண்டு கிழமையில அந்த வீட்டோட காணொலி சில போட வேண்டி வரும் பாருங்கள். அந்த டைமில் நான் சோழா இதில் காய்ச்சி சரி நான் சில விஷயங்களை இவரை பாருங்கள். இவர் இவற்றை சனலை பாருங்கள். இவருடைய சனலில் முழுக்க வீடுகளும் கொஞ்சம் மலிவாகவும் இதாகவும் இருக்குது. நான் பா இவற்றை சனலை பார்த்து தான் இங்கே வந்தேன் நான் ஒழிய மற்றபடிக்கு எனக்கு இவரை முன்ன பின்ன தெரியாது. இவர் யாருன்னு இப்போ அறிமுகமாகி ரெண்டு தரம் வந்து காய்ச்சிருக்கலாம். அதை விட இவர் அறிமுகம் பார்த்தார். வேறு நீங்கள் எதுவும் சொல்ல போகிறீங்களா?
ஆமாம், நீங்கள் மேலதிகமான வீடுகள் உங்களுக்கு வேணும்னு சொன்னால் கூடுதலான இடங்கள்ல இருந்து இப்போ வருது. என்னோட சேர்ந்து செய்கிறதுக்கு ஆட்கள் விருப்பம் தெரிவிச்சிங்கன்னா நிறைய இடங்கள்ல வந்து வீடுகள் வருது. நீங்கள் உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரியான வீடுகள் நான் வந்து என்னுடைய யூடியூப் யூடியூப் சேனலில் வந்து அடிக்கடி வீடுகள் போடுறேன். என்னுடைய யூடியூப் சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் எஸ்எம் பிரதர்ஸ் பிரான்ஸ் சொல்லி உங்களுக்கு வந்து எல்லா வீடுகளும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களுக்கு வந்து வீடியோ இந்த லிங்குகள் வேணுமென்று சொல்லி சொன்னால் அனுப்பணும்னு சொன்னால் என்னுடைய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களோட நம்பரை தந்து வச்சிங்கன்னு சொன்னால் நான் வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டு உங்களுக்கு லிங்குகளும் அனுப்பி வைப்பேன். என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து சைபர் ஏழு எண்பத்தொன்று ஐம்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி அஞ்சு ஐம்பத்தி நாலு. நான் வந்து இமோ ரிசோன்ற இதுக்குள்ளே வந்து வேலை செய்கிறேன். இமோபிலியக்குள்ள என்னோட சேர்ந்து நிறைய பேர் வேலை செய்கிறதுக்கு விருப்பம் தெரிவிச்சிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு விரும்பின மாதிரி உங்களுக்கு வீடுகள் வரைக்குள்ள வீடியோவில் பார்த்துட்டு தொடர்பு கொள்ளுங்க. ஏதாவது மேலதிக விவரம் பண்ண முடிஞ்சுன்னா என்னுடைய ஃபோனுக்கு தொடர்பு கொண்டாலும் எல்லாம் விவரமாக சொல்லும். இப்போ அண்ணையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வீடியோ பார்த்தேன், என்னோட தொடர்பு கொண்டு முதல்ல ஒரு வீடு வந்து பார்த்தவர். அது அவருக்கு பெருசாக பிடிக்கல. இப்போ திரும்ப இன்னொரு வீடு ஒன்று வந்து பார்த்துருக்கார். அதே போல் நீங்கள் வந்து விசிட் பண்ணி பார்க்குறேன்னு சொன்னால் ஒரு பிரச்சனை இல்லை, வந்து பார்க்கலாம். உங்களுக்கு விருப்பம் என்றால் அதை விருப்பம் என்று தெரிவித்து நீங்கள் வேணலாம், இல்லைன்னு சொன்னால் வந்து பார்க்குறதால ஒரு இதுவும் இல்லை. என்னென்னு சொல்லி தொடர்பு கொள்ளும். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திப்போம். நன்றி.
நன்றி நன்றிண்ணா. ஓகே. இந்த இயற்கை காட்சிகளை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு சூப்பராக இருக்குது. இந்த இடத்த பார்க்க ஆசையாக இருக்குது. ஆறு ஓடுது.
உங்களுக்கு முன்னுக்கு அக்கா போயிட்டா இயற்கையை ரசிக்க.
அவைக்கு இதெல்லாம் என்ன தெரியும். நம்மளோட துணைவியார் அங்கேருந்து போட்டு கொடுக்குறா பாருங்க.
இப்போ அண்ணன் சொன்ன மாதிரி இங்கே இந்த இடத்துல வந்து ஒரு இருபத்தஞ்சி ஒரு வக்கான்ஸுக்கு ஒரு ஹாலிடே டைமில் நீங்கள் இங்கே வந்திருந்தீங்கன்னா இருபத்தஞ்சி நிமிஷத்தில் ஒரு லேக் இருக்குதான். முழுக்க சரியான சில டூரிஸ்ட் வந்து குளிக்கிற இடமா. இதிலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம்தான் அந்த லேக் வந்து நீங்கள் அதையும் வந்து அனுபவிச்சுட்டு போகலாம் உங்களோட வக்கன்ஸ் டைமுக்கும். மற்றது உங்களோட எப்போ லீவு கிடைக்கிறோ பிள்ளைகள ஹாலிடே பள்ளிக்கூடம் லீவுகளுக்கு இங்கே வந்து இங்கே போகலாம். இங்கே வீடுகளும் வாடகைகளும் மலிவாக இருக்குன்னு ஆ எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ
அண்ணாட்டே வீடுகளும் இருக்கும். அண்ணனும் ஒரு காலத்தில் சில உங்கள்கிட்ட வாடகைக்கு வந்து தங்கக்கூடிய மாதிரி கொடுப்பீங்க யாரும் கேட்டாலும்.
ஓ இப்போ நார்மலாக இந்த ஏழாம் மாதம் எட்டாம் மாதத்துக்கு பிறகு சோந்தோக்குகள் வந்து நாங்களே வந்து செய்கிறதுக்கு இருக்கிறோம்.
ஆ ஆ ஆ
அப்படி இல்லைனாலும் இங்கே நிறைய சோந்தோப்பு இருக்குது. அங்கே வந்து எடுத்துட்டு கூடுதலான ஆட்கள் நின்று கொண்டு இந்த லேக்குகளுக்கு மற்றது வந்து இந்த பார்க் துப்ரான்னு இருக்குது.
ம் ம்
அங்கே வந்து நிறைய வேறு நாடுகள்ல இருந்து பறவைகள் அதுகள் வாரது.
ம்
அதுகளை பார்க்குறதுக்குலாம் ஆட்கள் வாரவ. இங்கே நார்மலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சாம் மாதத்துலேருந்து பத்தாம் மாதம் வரைக்கும் நல்ல டூரிஸ்ட் ஆட்கள் வர இடம்.
பாருங்க எவ்வளோ அந்த கடலுக்கு அதுக்கு தண்ணி இருக்காது. கல் ஒன்று பெரியதாக வளர்ந்துருக்கு என்ன அப்படியே பெரிய வளர்ந்துருக்கு பாருங்க.
கல்
ஆமாம், இந்த அண்ணோட சேர்த்து ஒரு போட்டு வரும் என்ன நெஞ்சம். ம் இந்த இடத்த பாருங்க எவ்வளோ வடிவாக இருக்குன்னு பாருங்க. நான் அண்டையை காட்டினாலும் இப்போ வாகனம் ஓடிக்கண்டு போய் காட்டினான். அது வேறு இடத்துக்கு எண்பதாம் அண்டையிலிருந்து எண்பதாம் எண்பது டிபார்ட்மெண்ட்டுக்கு வரைக்கும் நான் வாகனம் ஓட வரைக்கும் எடுத்த காணொளி தான் அது.
அன்றைக்கு பார்த்தா என்ன அடிப்பாங்க.
பெருசாக நீங்கள் பார்க்கல. இது பாருங்கள் எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். இந்த எவ்வளோ எவ்வளோ அழகாக ஓடு இந்த ஆறு ஓடிக்கிட்டு போய் இப்படி எங்கே போகுதுன்னு.
இது தாமரை,
ஆ ம் நம்மளோட ஊரில் நிற்கிற மாதிரி தாமரை தாமரை ஆ அல்லியா
இது தாமரையில் இது அல்லி போல சின்ன இலையா இருக்கு. அல்லி சின்ன இலையா இருக்கு. தாமரையில் அல்லி.
அல்லியா. இங்கே பாருங்க அங்கே மேலுக்கு அந்த நான் காட்டின சேச் அந்த அதில்
இது சேர்ச்சில், இது காலேஜ்.
அந்த அந்த அது சேச்சானே அதான் அந்த சேச்சோட தலைப்புங்க அங்கால பழைய
அது அங்கே அங்கே இந்த ஆ இது இங்கே வந்து அப்படி இது காலேஜ் இது.
கொலாச்சி இருக்குது இல்லை இல்லாமல் இருக்குது பக்கத்தில் பாருங்க. சூப்பராக இருக்குது இந்த இடம். என்ன
அங்கே
வாங்க இயற்கையின் அழகை ரசித்து கொண்டிருக்கிறோம். இங்கே பாருங்க எவ்வளோ வடிவாக இருக்குன்னு இந்த இயற்கை. இங்கே பாருங்க அதில் பறவை ஆனால் இங்கே இந்த பறவைகள் வர வேறு நாட்டில் இருந்தல தான்
ஓ அதுக்காண்டி ஒரு பிரதேசத்தை வந்து ஆக்கள் எதுவும் வீடுகள் கட்டையிலா கொள்ளையிலான்னு சொல்லி இப்போ தடை செய்து அந்த இடத்த அப்படியே பாதுகாத்து
பாதுகாத்து வச்சுருக்கோண்ணா. நான் கேட்டிங்களா இந்த அண்ணன் சொன்னார், இங்கேயும் வந்து இந்த வேறு நாட்டு பறவைகள் வந்து இங்கால ஒரு இடத்த எடுத்து வச்சுருக்காங்களாம் பாருங்கள். வந்து உங்களுக்கு அந்த டைமில் சம்மர் டைமெல்லாம் இங்கே வந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகக்கூடிய இடம். இதிலேருந்து இங்கால துளுஸ் வந்து ஒரு நாலு மணித்தாலும் ஆ இப்போ நீங்கள் லூட்ஸுக்கு போகிற டைமெல்லாம் லூட்ஸு இங்கால வக்கனுக்கு போகிற டைமில் இதில் வந்து இது வந்து ஒரு பாரிஸ் மையமாக தான் இருக்குது.
கோ கோ கூகுளில் அடித்து பார்த்தாலே தெரியும் பார்த்து ப்ரோமோ.
நான் வந்த இடத்துக்கு பார்க்க ஒரு மூணு மணித்தியாலம் வேணும். இங்காலேருந்து நாங்கள் போர்டோவுக்கு போகிறோன்னா ஒரு மூணு மணித்தியாலம், ரெண்டே முக்கால் மணித்தியாலத்துக்கு போகலாம். துளுசுக்கு போகிறோன்னா ஒரு நாலரை நாலு நாலரை மணித்தியாலத்துக்கு போகலாம். நாலு மணித்தியாலத்துக்கு போகலாம். இல்லை துளுசுக்கு இந்தியாவில்
ஓ இதில் இருந்து நாங்கள் லூட்டுக்கு போகிறோம்னா அஞ்சு மணி தேவை.
லூட்ஸுக்கு போகிறோன்னா ஒரு அஞ்சு மணித்தியாலத்துக்கு போகலாம். இங்கே வந்து இப்போ நீங்கள் வந்து இங்கே ஒரு ஒரு நாள் ரெண்டு ரெண்டு தங்கி கிங்கி போகக்கூடிய மாதிரியான இடங்கள் இருக்கும். வந்து பார்த்துட்டு இந்த அதையும் பார்த்து போட்டு பாருங்க. இந்த ஆற்றை பாருங்க, ம் எவ்வளோ வடிவாக இருக்குன்னு பாருங்கள். இங்கே அதில் பாருங்கள், அங்கே மாடு ஒன்று மாட்டை பண்ணி கொண்டு தெரியுதாங்க. அதில் மாடு கிடக்கு பாருங்கள். உண்மையில் இந்த நல்லா தான் இருக்குது பாருங்கள். இந்த இடத்த பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குண்டு. நீங்கள் இந்த காணொலியை முழுமையாக பார்த்தீங்கன்னா தான் இந்த இடத்துல அழகாக கட்டாயம் நீங்கள் ரசிப்பீங்க. இந்த இடங்களை பாருங்களா, அவ்வளோ வடிவாக இருக்குண்டு. ம் இங்கே பாருங்க. ம் அந்த இடத்த பாருங்களா, அவ்வளோ எவ்வளோ அழகாக இருக்குண்டு பாருங்க. சூப்பராக தான் இருக்கும். இதை நான் வந்து இந்த வீடியோ எடுக்கிறேன். இந்த வீடியோ காணொலியை பாருங்கள், முழுமையாக பாருங்கள். உண்மையில நீங்களும் இந்த அழகை ரசிக்கணும்னா இங்கே வந்து பாருங்கள். சூப்பராக இருக்குது. நாங்கள் இன்றைக்கு காலையில் வந்து நாங்கள் இந்த இடம் வந்து எங்களுக்கு பிடிச்சிருக்கு, நல்லா இருக்குது. வந்து பார்த்து இந்த இடத்த சும்மா அதை பார்த்து போகிறோம். இந்த வீடியோ காணொலி மட்டும் உங்களுக்கு இந்த பார்வை கொடுப்போம். இதை பாருங்கள்.
அவரையும் கூப்பிட்டு எடுத்து விட வாங்க என்ன
ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் மகன் தான் செய்தவர். அவர்
இந்த மண்கடை போகிற வழியில்
இப்போ வந்து வீடியோக்கள் செய்தவர்.
ஆ
ஆள் நான் அவர் உருவாக்குறோம்.
அதை பாருங்கள், அண்ணன் நிற்கிறார், என்னுடைய துணைவியார் நிற்கிறார். இந்த அழகை பாருங்கள். இந்த இதை பார்க்குறதுக்கு தான் இன்றைக்கு வந்திருக்கிறோம். வந்து இந்த எவ்வளோ அழகாக இருக்குது இந்த இடம். இத்துடன் இந்த காணொலியை முடித்துக் கொள்கிறேன். கட்டாயம் நீங்கள் இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். இந்த ஏரியா, இந்த இடத்துல பொறுமதியை உங்களுக்கு அதுக்கு பிறகு தான் தெரியும். கட்டாயம் அதுக்கு பிறகு வேறு அவரோட தொடர்பு வைங்க. இங்கே நான் வீடு வருமென்னா அவரே பார்த்துக்கொள்வார், உங்களோட காய்ச்சி கொள்வார். அவர் நம்பரை உங்களுக்கு பதிஞ்சு விட்டுருக்கிறேன், அந்த நம்பரை தொடர்பு வைங்க. நன்றியா, நன்றி, வணக்கம். இங்கே பாருங்கள், எங்களை ஒரு பிளாஸ்டிக் போட் மாதிரி இதில் நாங்கள் ஏறி இந்த ஆற்றுல சும்மா ஒரு வலை இதால் தாங்கி கொண்டு திரியலாம். இதில் போட்டுருக்குறாங்க. அவங்ககிட்ட கேட்டால் இதுக்கேற்ற ரேட்டை பொறுத்து இருக்கலாம். அந்த பாருங்கள், இந்த அங்கே பாருங்கள், டூரிஸ்ட் எல்லாம் அங்கெல்லாம் ஆட்கள் இருந்து இருக்கிறாங்க பாருங்கள்.
இது தனிப்பட்ட ஆக்கள் சொந்தமாக வண்டி தனிப்பட்ட ஆக்கள் சொந்தமாக வண்டி வச்சுக்கணும்.
தனிப்பட்ட ஆக்கள் என்ன?
இதில் விட்டுட்டு நீங்கள்
ஆ, இது தனிப்பட்ட ஆட்கள் தாங்கள் சொந்தமாக வாங்கி விட்டுட்டு இதில் பின்னேரத்தில் வந்து பொழுதுபோக்கு வந்து இதில் இருக்கிற இந்த இடத்த பாருங்கள்.
பொழுதுபோக்கு இதுக்கு போயிட்டு மீன்களை பிடிச்சி
மேலே அதை கொடுத்து வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ எவ்வளோ இதாக இருக்குன்னு பாருங்க. ம், நல்லா இருக்கு. மேலே இயற்கையை ரசிக்கிறதுக்கு வந்த மாதிரி இருக்கு. இங்கே பாருங்க, அங்கே அங்கே ரெண்டு வெள்ளத்தோட அங்கே இருந்து சாப்பிட்டு வந்துருக்கலாம். அந்த அதிலே ஒரு போட் கிடக்கு. ஆ ஆ புல்லால் புல்லால் நடந்துவாங்க.
சேரா இருக்கு.
மழை பெஞ்சானே.
நல்லா தான் இருக்கு. என்ன மரத்தை பாருங்கள், இவ்வளோ உயரத்தில் இருந்து அப்படியே வந்து கார தண்ணிக்குள்ளே தொங்கி எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க இந்த இடத்த. ஆ எவ்வளோ அழகாக இருக்கு என்ன சூப்பராக இருக்குங்க. நாங்கள் வந்து பார்த்த இடத்துல இந்த காணொலியை வடிவம் முழுமையாக பாருங்கள். இந்த இடத்துக்கு பாருங்கள், இந்த இடத்த பாருங்கள், எவ்வளோ வடிவாக இருக்குன்னு பாருங்கள் இந்த இயற்கை. நானும் என்னுடைய மாமியாரும் வந்து இதில் பார்த்து இந்த அண்ணனோட சேர்ந்து இந்த காணொலியை எடுக்கிறோம் பாருங்கள். இங்கே பாருங்க, வாகனம் போது இது ஒரு பெரிய பாலம் உண்டு, ஒரு பாலம் உண்டு. இது எங்கே போனால் இப்படி செஞ்சவில்லா இல்லாட்டி
ஓ, இது வந்து அங்கால எங்களோட கடை இருக்கு அங்கால இந்த ஆஃபீஸ்.
அங்கே பாருங்க வாகனம் போது பாருங்க.
இது அடுத்த கிராமம் இதுக்கு அங்கால.
அதான் ஆ அவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. அங்கால ஒரு பாலம் போட்டிருக்குறாங்க, சூப்பராக இருக்குது. நீங்கள் உண்மையில் நிச்சயமாக இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்துட்டு இங்கே வர விரும்புகிற நீங்கள் வக்கான்ஸ் டைமுக்கு நீங்கள் வந்து இதில் வந்து உங்களோட டைம் இருக்கா பிள்ளைகளோட இங்கே ஒன்றுங்கன்னு போகலாம். அந்த மரத்துக்குள்ளே அந்த தண்ணி பாருங்கள், அந்த மரத்துலேருந்து அப்படியே கொப்பு வளைஞ்சு அப்படியே வந்து அந்த இது வந்து தண்ணியில் அண்டதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க அந்த இடத்த. இன்றைக்கு இங்கே வந்த இடத்துல இயற்கையை ரசிச்சிருக்கிறோம். நீங்களும் இந்த இடத்த வந்து பார்த்து இயற்கையை ரசிங்க நிச்சயமாக. நன்றியா, நன்றி.
தண்ணி மாதிரி தெரியல.
ம் தண்ணி மாதிரியே தெரியலை என்ன,
பாலம் வந்து பாலத்துக்கு.
ம்.
அவ்வளோ ரவுண்டாக பாருங்கள், தண்ணி மாதிரியே தெரியலை. அப்படியே ரவுண்டாக இருக்குது, அப்படி தண்ணி ஆடாமல் கொள்ளாமல் இருக்குது. அந்த பாருங்க பறவைகளும் பறக்குது, சூப்பராக இருக்குங்க. இந்த காணொலியை கட்டாயம் நீங்கள் முழுமையாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமர்த்துங்க. எங்களை கட்டாயம் இந்த ஆதரவு தாருங்க. நாங்கள் ஒரு சிறிய சேனல்லாம், நாங்கள் பெரிய சேனல் இல்லை. இதை பார்த்து நீங்கள் கொஞ்சம் ஆதரவு தாங்க. இதை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு இந்த இடங்களை நீங்களும் கட்டாயம் வந்து பாருங்கள். அந்த அழகாக தான் கூட நான் அன்றைக்கு காரில் போய் எடுத்து காட்டியிருப்பேன். ஆனால் இது வந்து நான் இறங்கி இப்போ உங்களுக்கு அதை எங்களை நாங்கள் எங்களை அழகை ரசிக்கிறதுக்காக இந்த இடத்த வந்து காட்டுறதுக்காக இந்த இடம் எப்படி இருக்குன்ற காட்டுறதுக்காக அதை எடுத்திருக்கோம். காணொலியை நீங்கள் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து உங்களால் என்ற அளவுக்கு சப்போர்ட் செய்யணும்னா செய்யுங்க. நன்றி, நன்றி.
அது அமுதா வாரா பாருங்க, நம்மளோட துணவியார் வந்தாண்டுக்கிறோம். அங்கே பாருங்க, அந்த அங்கே காட்சியை பாருங்க. மேலே என்னென்னு சொல்ல மறந்துட்டேன். என்னென்னு சொன்னால், நீங்கள் இந்த இடத்த வடிவாக வந்து பாருங்கள். பார்த்துட்டு திருமணம் செய்கிற நீங்கள், ஃபோட்டோ எடுக்கிற நீங்கள், திருமண வீடியோ எடுக்கிற நீங்கள் கட்டாயம் இந்த இடத்த வந்து பாருங்கள். இந்த காணொலியை பார்த்துட்டு திருமணம் செய்து ஃபோட்டோ வீடியோக்கள் எடுக்கிற நீங்கள் இந்த இடத்துல வந்து சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும். பாருங்க. பார்த்துட்டு இந்த கா எடுக்க விரும்புகிற நீங்கள் இந்த இடத்துக்கு இந்த அட்ரஸ் அந்த அவரோட காய்ங்க காய்ச்சி போட்டு அடுத்து வந்து இந்த காணொலியில் பார்த்து போட்டு நீங்கள் அந்த ஃபோட்டோ எடுக்கலாம், வீடியோ எடுக்கிறதுக்கெல்லாம் மேலே ஒரு அழகாக இருக்குது. திருமணம் செய்கிற தம்பதிகளுக்கு இது ஒரு பார்வைக்கு நல்ல வடிவாக இருக்கும், ஃபோட்டோக்களுக்கு வடிவாக இருக்கும். பாருங்கள், வந்து எடுக்கிறேன்னா நீங்கள் எடுங்க இந்த இடத்து. அந்த நாங்கள் வந்த இடத்துல இந்த பாருங்க, நாங்கள் வந்த இடத்துல எடுத்துருக்கோம். இந்த வீடியோ நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்த அழகாக ரசிப்பீங்க. பாருங்கள் பாருங்கள், இந்த அளவு நடந்து போகிறோம். என்ன வடிவாக இருக்குன்னு பாருங்க, சூப்பராக தான் இருக்கு.
அங்கால குடிக்கிட்டு.
இவ்வளோ வடிவாக இருக்குன்றா, நல்லா வடிவாக இருக்குது, எவ்வளோ வடிவாக இருக்குன்னு பாருங்க.
ம்.
பண்ணிட்டு போகிறதுக்கு ஒரு நாளைக்கு ஓ லைக் டேக்கிங் சோனுக்கு போய் வடிவாக என்ஜாய் பண்ணிட்டு போகக்கூடிய நல்ல இடங்கள் இருக்குது.
நடந்துட்டு போகிறதா பாருங்க.
யாராவது வந்து போகிறோன்னு வச்சுன்னா வந்து போகலாம்.
பாருங்க, இந்த இடத்தோட அழகாக தான்.
மேலும் இதுபோல் வீடியோக்கள் உங்களுக்கு போடுவோம். வீடுகள் வீடியோக்கள், இப்படி இயற்கை இந்த அழகுகளை ரசிக்கக்கூடிய மாதிரியான வீடுகள் வீடியோக்கள் நிறைய விஷயங்கள் போடுவோம். இதுபோல் உங்களுக்கு பார்க்க விரும்பினால் தொடர்ந்து எங்களை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்கோ, தொடர்ந்து ஆதரவை தாங்கோ. மேலும் மேலும் நல்ல நல்ல வீடியோக்கள் உங்களுக்கு போட்டு நல்ல நல்ல வீடுகள் கூட எடுத்து போட்டு உங்களுக்கு.
நீங்க இங்க வந்து எத்தனை வருஷம்? இந்த இந்த
அந்த பாலத்துக்கு மேலே நிற்கிறோம் பாருங்கள். நான் வெள்ளை கீழே காட்டின பாலம் ரவுண்டாக, அந்த பாலத்துக்கு மேலேன்னா இந்த வீடியோ எடுக்கிறோம் பாருங்கள். கண்கொள்ளா காட்சியாக இருக்குது, கண்கொள்ளா காட்சியாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குங்க. அந்த தண்ணி ஓடுது பாருங்கள். நாங்கள் அப்போது போன அந்த சேச்சங்கால இருக்குது பாருங்கள். இந்த இந்த காணொலியை வடிவம் முழுமையாக பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்குன்னு. நாங்கள் அழகாக வந்து கட்டாயம் ரசிக்கணும். கட்டாயம் எல்லாத்தையும் அழகையும் இடங்களையும் ரசித்தா தான் எங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த இடத்த பாருங்கள். எனக்கு உண்மையில் ஒரு நான் அன்றைக்கும் ஒரு வீடியோ ஒன்றா நான் உங்களுக்கு இதை பாருங்கள். இது வந்து நிச்சயமாக ஒரு மலை பக்கம்தான் நல்லா இருக்குது. இந்த இடத்தை பார்க்க ஒரு பஸ் பசுமையாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி அழகாகவும் இதாக இருக்குன்னு பாருங்கள். இந்த இதை பாருங்கள், இந்த மரத்துக்கு வீடுகளை பாருங்கள். அதில் அந்த அமுதா வராதில்லை. இங்கால எங்களுடைய அந்த அண்ணன் நிற்கிறார் பாருங்கள். கண் கொள்ளா காட்சியை கட்டாயம் வந்து ரசிங்க. இது கொஞ்சம் மலைப்பாதி தானே?
அது
என்ன விளங்கலை,
ரோட்டு தான் ரோட்டு இருக்கிறபடியால் உயரமாக.
ரோட்டு தான் உயரமாக இருக்கு. என்ன இந்த ஏ இருபது போட்டுருக்கிறான் இருக்கலாம். அப்படியே போனால் பரிசு ஏ ஏ ஏ இருபது இப்படி நாங்கள் எடுத்தோம்னா பரிசு போவோம்.
ஓ ஏ இருபதாயிரத்து போனால் பரிசு.
இந்த மூணு மணி நேரத்துக்கு பரிசுக்கு போயிடலாம். இந்த இடத்த பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்காண்டு. இப்போ நாங்கள் அவர்கிட்ட வீடியோ எடுக்க கொடுத்துட்டு அண்ணாட்ட இந்த இடத்துல நிற்கிறோம். நானும் துணைவியாரும். இந்த இடத்துல வடிவம் பாருங்கள், இங்கே பின்னால் பாருங்கள், எவ்வளோ ஒரு சீனரி காட்சி மாதிரி இருக்குது பாருங்கள், எவ்வளோ வடிவாக இருக்கு. ஆனால் இது வந்து இயற்கையான ஒன்று சீனரியில் இது ஒரு இயற்கை சூழ்ந்த இடமா இருக்குது. அதுதான் இந்த காணொளி எனக்கு எடுக்க விருப்பம் வந்தது. இதை முழுமையாக இந்த காணொலியை பாருங்கள், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள். நன்றியா, நன்றி.